வணக்கம் சிஷியர்களே. இப்பொழுது இந்த வெள்ளை வெங்காயத்தை வைத்து நம்ம என்னென்ன பண்ணலாம்? வெள்ளை வெங்காயத்தில் வந்து நீங்கள் ஆண் பெண் வசியம் பண்ணலாம். கணவனை விட்டு பிரிந்த மனைவி அல்லது மனைவியை விட்டு பிரிந்த கணவன், கள்ள தொடர்பு நீங்கள் ஈஸியாக அதில் பிரிக்கலாம். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை இந்த நா இந்த நாட்களில் இந்த வெள்ளை வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. ஒரு புது மண் சட்டியை எடுத்துக்கோங்க. புது மண் சட்டியை எடுத்து அதில் பச்சை கற்பூரம் போட்டு நல்லா எரிய விடுங்க. நல்லா திடீர்னு ஏறிட்டோம். அதில் வசம்பு ஒரு நூறு வசம்பு, நூறு கிராம் வசம்பு போட்டு நல்லா எரிய விடுங்க. கறியான உடனே அப்படியே எரிஞ்சு அப்படியே நெருப்பு கட்டி மாதிரி இருக்கும்போது இந்த வெங்காயத்தை அப்படி மேலே இருக்கிற தோலை உரிச்சிட்டு மேலே அப்படி போடுங்க. போடும் பொழுது ஓம் ஸ்ரீயும் இரியும் ஓம் கிளி ஓம் சர்வ மோகினி வா வா. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது வா வான்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல அவங்க பேரை சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். கரெக்டாக ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்கள். ஒன்பது நாட்களுக்குள் அவருடைய உங்களோட ஞாபகமும் அவங்களுக்கு வரும். அப்படி எரியும் பொழுது புகை வரும். அந்த புகையை அப்படியே அந்த சட்டியை எடுத்து நாலு திசையும் பார்த்து ஊதுங்க. அந்த புகையை ஊதுங்க. அவ்வளோதான். நன்றி.